Hello friends, நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் கார பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இட்லி தோசை மாவுலேயே நாம் வெங்காய மிளகா தாளித்து கொட்டி இன்றைக்கி கார பணியாரம் செய்யலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் வடை சட்டி வச்சுக்கோங்க. அதில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச அப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டு பொரிக்கட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இது லைட்டாக செவந்த உடனே ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையை போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வரமிளகாய்க்கு பதிலாக நாம் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா செவக்கணும். அது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுக்கிட்டே இருங்க.
வாங்கிட்டான் போடு. ம்.
இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி மாவுலேயே உப்பு இருக்கும், இதில் லைட்டாக சேர்த்துனா போதும்.
போடு. கரைக்கலாம்.
லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையை போட்டு கிளறி விட்டு இறக்கிக்கலாம்.
நல்லா வாங்கணும் போதும்.
இப்போ இதைய நாம் ரெண்டு கப் தோசை சுடுற மாவு எடுத்திருக்கோம். இப்போ இந்த மாவில் கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வணக்கி வச்சதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மாவு புளிச்சிருந்தா கூட இந்த மாதிரி நம்ம வெங்காய மிளகா தாளித்து கொட்டும்போது தோசையோ இல்லை பணியாரமோ புளிக்காமல் வரும். இப்போ அடுப்பில் பணியாரக்கல் வச்சுக்கிட்டோம். தீ வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ எல்லா கல்லையும் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கலந்து வச்சுருக்கிற மாவை ஒவ்வொரு குழியிலையும் கரெக்டான அளவு ஊற்றணும். அது ரொம்ப அதிகமாக ஊற்றக்கூடாது, ரொம்ப கம்மியாக ஊற்றினோம்னா சின்னதாக வரும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாது. அப்படி வச்சோம்னா தீஞ்சிரும், திருப்பும்போது பிஞ்சு வந்துடும். இப்போ எல்லா குழியிலையும் மாவு ஊற்றியாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே வேகட்டும்.
இப்போ மாவு வெந்துருச்சு. இப்போ அதை லைட்டாக ஒரு கம்பி வச்சு திருப்பிக்கலாம். ஸ்பூன் வச்சும் நம்ம திருப்பிக்கலாம். இப்போ ஒவ்வொரு குழியில் இருக்கிறத நல்லா திருப்பி விட்டுக்குங்க. இப்போ ஒரு சைடு பணியாரம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த சைடு வேகட்டும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ அந்த சைடு வெந்துருச்சு. இதே மாதிரியே லைட்டாக ஃபுல்லாக திருப்பி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சமாக வேகாமல் இருந்தால் கூட நல்லா வெந்துடும். மாவு உள்ளே பச்சையாக இருந்தாலும் நல்லா வெந்துக்கும். இப்போ நமக்கு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அது தனியாக எடுத்துக்கலாம். இதை நம்ம வெங்காய மிளகா போட்டிருக்கறனால அப்படியேவும் சாப்பிட்லாம். இல்லை தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். நாங்கள் கார சட்னி வச்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.